வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அய்யலூர்லேருந்து செங்குறிச்சி செல்லக்கூடியது கட் ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடி இருக்குங்க. சன்ன சதுரமான சமுக்கமான சமமான இடம் தாங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதி தான். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா 17 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள், நான் விலை குறைச்சி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். நாங்கள் சொல்லக்கூடிய தகவல் எதுவும் குறை நிறைகள் எது இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.